கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 81ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஜனம் கர்த்தருக்கு செவி கொடுத்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இஸ்ரவேல் கர்த்தருடைய வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் கூறுகிறார். இஸ்ரவேல் இப்பொழுது கர்த்தருடைய வழிகளில் விட்டு பின்வாங்கி போய்விட்டது. கர்த்தருடைய ஜனம் இப்பொழுது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வதில் அவர்கள் மிகவும் தீவிரிக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் அநேக தரம் நம்மளுடைய காரியங்கள் வாய்க்கப்பட மாட்டேங்குது? ஏன் அநேக தரம் நம்மளுடைய காரியங்கள் தோல்வியாகவே முடிகிறது? காரணம் என்னவென்றால் கர்த்தருடைய வழிகளில் நாம் நடப்பதில்லை. அதை விட்டு நாம் சிந்திக்கும் வழிகளில், மாம்சத்திற்கேற்ற வழிகளில், நமக்கு பிரியமான வழிகளில் நாம் நடக்கிறோம். ஆம், கர்த்தருடைய வழிகளில் என்றால், கர்த்தருக்கு பிரியமான வழி என்றால் பரிசுத்த ஜீவியம், விசுவாசமுள்ள ஜீவியம், உலகத்தை வெறுத்து கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு கர்த்தருக்கு பின்பாக போவதுதான் கர்த்தருக்கு பிரியமான வழி. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை பிடித்து அவர் நமக்கு காட்டிக் கொடுக்கும் வழிகளில் நாம் அவரை பின்தொடர்ந்து போவதுதான் கர்த்தருடைய வழி என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த வழி நமக்கு பல நேரங்களில் பிரியமாய் இருப்பதில்லை. உலக பிரகாரமான மக்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத மக்கள், அவர்கள் செய்வது போலவே நாமும் செய்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அவர்களை விட அதிகமாகவே நாமும் செய்கிறோம் உலக பிரகாரமான காரியங்கள். அவர்கள் காலையில் எழுந்தவுடன் அவர்களுடைய வேலைக்கு சென்று விடுவார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாது. அவருடைய இரட்சிப்பை குறித்த ஒரு அறிவு அவர்களுக்கு இல்லை. ஆனால் நமக்கோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளரும் நமக்கோ அதை பற்றி எண்ணாமல், அவருக்கு பிரியமான வழி என்று எது என்று ஆலோசிக்காமல் நாமும் நமக்கு பிடித்தமான வழிகளில் நடக்கிறோம். எப்படி என்றால் அதிகாலையில் எழுந்து அவரை தேடாமல் நம்மளுடைய வேலை காரியங்களுக்காக நாம் சென்று விடுகிறோம். நம்மளுடைய குடும்பத்தின் காரியங்களுக்காக சென்று விடுகிறோம். நம்மளுடைய பிள்ளைகளின் படிப்புக்காக சென்று விடுகிறோம். நம்மளுடைய கடனுக்காக சென்று விடுகிறோம். எல்லாம் நமக்கு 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 என்று வாழ ஆரம்பித்து விட்டோம். காரணம், என்னுடைய பாரங்கள் கேட்டா நீங்களே கஷ்டப்படுவீங்க பிரதர் அப்படின்று நமக்கு தான் ஏதோ பெரிய பாரம் இருக்கிறது போல நம்ம சொல்லுவோம். உண்மை என்னன்னா, ஆண்டவரை அறிகிற அறிவிலே நாம் வளர்ந்துட்டோம்னா அந்த பாரம் எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து நான் உம்மை தேடுவேன் என்று அவருக்கு பிரியமான வழிகளில் நாம் நடக்க ஆரம்பிப்போம்.
அதுதான் ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று. அப்படின்னா பாரம் நாம் சுமந்துட்டு நடப்பது அவருக்கு பிரியமல்ல. அப்படி ஒருவேளை நம்மளுடைய பாரம் நாமே சுமந்து நடக்கும் பொழுதுதான் நமக்கு பிரியமான வழியில் செல்கிறோம், உலக பிரகாரமான காரியங்களில் செல்கிறோம். காலையிலிருந்து கஷ்டப்படுறேன், சாயந்தரம் கொஞ்ச நேரம் இந்த யூடியூப் பார்த்தா என்ன, கொஞ்ச நேரம் இந்த படம் பார்த்தா என்ன, கொஞ்ச நேரம் நான் காமெடி தானே பார்க்குறேன், அதில் என்ன தப்பு இருக்கு என்று நாம் நமக்கு நாமே நமக்கு எது சமாதானத்தை தருகிறதோ, நமக்கு எது சந்தோஷத்தை தருகிறோ அதிலே ஈடுபடுகிறோம். ஆனால் அதெல்லாம் நிரந்தர சமாதானம் கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு வருகிற பொழுது எத்தனையோ வழிகள் இருந்தது. ஆனால் கர்த்தர் அவர்களை இந்த வனாந்தரத்தின் வழியாகத்தான், இந்த செங்கடலின் வழியாகத்தான் அவரை நடத்தி கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தர் சித்தம் வைத்திருந்தார். அதுதான் கர்த்தருடைய வழி. அவர்கள் கர்த்தருடைய வழியை விட்டு பின்வாங்கி போகவில்லை. அந்த வழியில போகிறதுனால தான் அவங்களுக்கு மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு துணையாக வந்தது. பகலிலே வெயில் அவர்கள் மீது படாதபடிக்கு மேகஸ்தம்பமும், இரவிலே அவர்களுடைய பாதைக்கு வெளிச்சமாய் அக்னி ஸ்தம்பமும் இருந்தது. அப்போ கர்த்தருடைய வழியில போகும்போது இவ்வளோ ஆஃபர் நமக்கு கிடைக்கும். ரொம்ப கடினமான பிரயாணமா நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ ரொம்ப கஷ்டமான பிரயாணமா இருக்குதுங்க, வழியே திறக்கலைங்க, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், ஒரே கசப்பு தான் என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிறோமா? கர்த்தருடைய வழியில நம்ம பிரவேசிக்கலன்னு அர்த்தம். கர்த்தருடைய வழியில பிரவேசிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வேளை மாறா வரலாம், கசப்பு வரலாம். ஆனா அந்த கசப்பை மதுரமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற பலன் நமக்கு இருக்கும். ஒருவேளை நமக்கு முன்பாக செங்கடல் இருக்கலாம், வழியே இல்லை என்று சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் செங்கடலை பிளப்பவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்கும். ஒருவேளை வனாந்தரத்தில் தண்ணீர் தாகம் எடுக்கலாம், ஐயோ இந்த பிரயாணத்துல இந்த இடத்துல எனக்கு இங்கிருந்து எங்க நன்மை கிடைக்கும் என்ற ஒரு சூழலில் நாம் நிற்கலாம். ஆனால் அந்த வனாந்தரத்திலும் கற்பாறையிலிருந்து தண்ணீரை புறப்படுகிறது செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்கு இருக்கும். அதை அவர் செய்து தருவார். என்றால் இந்த காலகட்டத்திலும் நாம் கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். யோர்தானை கடக்க, எரிகோவை திறக்க, இன்னும் எத்தனையோ காரியங்கள் நமக்கு வேதாகமத்தில் சாட்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அறிந்த நாமும் உலக பிரகாரமான வாழ்க்கை வாழவே விரும்புகிறோமே தவிர, உலக பிரகாரமான வழிகளில் செல்வதற்கே விரும்புகிறோமே தவிர, ஆவிக்குரிய வழியில் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்க விரும்ப கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் என்ன கூறுகிறார் என்றால், என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உலக பிரகாரமான வழிகளை விட்டு விடுவோம். உலகத்தின் சந்தோஷம் தருகிற வழிகளை விட்டு விடுவோம். ஆவிக்குரிய வழியை நாடுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே நாடுவோம். அவர் காண்பிக்கும் வழியிலே நாடுவோம். கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை அருள ஆசையாயிருக்கிறார். நித்திய ஜீவன் என்றால் என்று யுக யுகமாய் நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அப்போ அவர் விரும்புகிறாருன்னா நமக்கு நம்மளுடைய விருப்பத்தை அவர் தர வல்லவராக தானே இருக்கிறார். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுவோமானால் நம்மளுடைய விருப்பத்தை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். அப்பொழுது எப்பொழுது என்றால் கர்த்தருடைய வழியில் நாம் நடக்கும்பொழுது. என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வழிகளில் நடப்போமேயானால் நமக்கு நலம் கர்த்தர் தருவார். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் வழிவாசலை திறந்து தருவார். இன்றைக்கு கர்த்தருடைய வழியை தேடுவோம். ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவை நாடுவோம். அவர் காண்பிக்கும் வழிகளில் அவருக்கு பின் செல்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.